ப்ரோ ஏத்தி விடுங்க.
ஜட்டி போடுற மாதிரி.
அவளே இப்படி பயப்படுறா.
பயமா இருக்கா நிதிஷ்? எதுவும்
பயமா எனக்கா?
இப்போ ஒரு சேலஞ்ச் என்னன்னா, ரோஸுக்கும் சியாஸ்டருக்கும் வந்துட்டு இப்போ மேட்ச் நடக்க போகுது.
இந்த ரோப் மாதிரி இருக்கும், அதுல வந்து நம்ம நடக்க போறோம். வின் பண்றவங்களுக்கு, அதுவும் சீக்கிரமா அந்த அந்த இடத்த ரீச் பண்றவங்களுக்கு வந்து கிராஸ் வின் ஆயிரம் ரூபாய்
ஆமா, ஒரு செகண்ட், ஒரு மில்லி செகண்ட் லேட்டா வந்தா கூட அழுக கூடாது யாரும். ஓகே?
இல்ல இல்ல.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒண்ணா போலாம். முயற்சி திருவினையாக்கும்.
இது அமேசான் காடுகள் நீங்க நினைச்சிருவானா, இது வந்து பாலக்காடு ஹோட்டல். அந்த அளவுக்கு அருமையா பண்ணிருக்காங்க. பாலக்காடு தாண்டி பாலக்காடு வேற, பறக்காடு வேறயோ? ஆமா, இது மன்னிக்கவும், இது வந்து பறக்காடு.
இது பறக்காடு.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுர வாங்க?
ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்
எடுத்து வைடா. ஆயிரம் ரூபாயா கிராஸ்னு.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
ஸ்டாப் போடுங்க. ஓ my God, தோக்க போற ரோஸுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
கீழே விழுந்துருப்ப.
டேய்,
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனே நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்ன ஒம்பு கிழக்காதீங்க.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
நான் ஜெயிச்சிருவேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to great Kirikalan magic show.
Rose
ஆயிரம் ரூபாய் வேணும்.
அவளே இப்படி பயப்படுறா. பாவடை வேற போட்டிருக்கேன் நானு.
என்ன சார் கால் நடுங்குது?
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அதெல்லாம் விழுக மாட்டேன் போ.
இல்ல சார்.
அம்மா, எனக்கு என்னமோ கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்கு.
தோத்தவங்களுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிதிஷ், நீ யார் நினைக்கிற? யார் ஜெயிப்பாங்க நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரும் போயிருவாங்க.
யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
போட்டி முடிஞ்சிட்டு தான் தெரியும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன் வந்துருங்க. ரிட்டர்ன் வாங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்ல, பயமே இருக்காது.
நான் ஒரு பேண்ட் கிண்ட் போட்டிருந்தா கூட பரவாயில்ல.
நான் பாவாடையோட போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஈஸியா. எல்லாரும் சொல்றதுதான். நான் செருப்பு மேல பழிய போட்டேன்ல.
ரொம்ப ஈஸி இது.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
நீங்க அங்க இருக்கும்போது ஜெயிக்கிறேன்னு சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க காலு சுளுக்குச்சு சூம்புச்சுலாம் யாரும் கேட்கல.
Wait a minute.
சூம்புச்சு சூம்புச்சுன்னா மக்கள் நீங்களே சொல்லுங்க மக்களே, சூம்புச்சுன்னா என்ன?
என்ன சொல்றான் பாருங்க.
செத்து போவ.
ஆறு நிமிஷம் ஆறு செகண்ட் எட்டு செகண்ட்.
ஆறு நிமிஷம் எட்டு செகண்ட். வெற்றி
வெற்றி வெற்றி வெற்றி வெற்றி.
ரோஸ் இப்ப ரோஸ் போவாங்க.
ஸ்டார்ட். அவ்வளவுதான் முடிஞ்சு.
அவ்வளவு ரோஸ் சொன்னா இவ்வளவு தூரம் போக முடிஞ்சுச்சு. அங்கதான் தங்கச்சி நிக்கிறாங்கன்னு பாத்துக்கோ. உன் தங்கச்சி ஒரு இதுல மாட்டிட்டு இருக்காங்க, நீ ஜெயிச்சு காட்டு வர்ற. உன் தங்கச்சிக்கா நீ போயிட்டு இருக்க, உயிர் காப்பாத்த போயிட்டு இருக்க.
எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் போயிடலாம், ரெண்டு மூணு நிமிஷத்துல போயிருங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களே போயிட்டாங்க. ரோஸ் மூத்த மகள், உன் குடும்பத்தோட மூத்த மகள், குடும்பத்தை கட்டி காக்குறவ தான். கீழே பார்க்காத, ஜாலியா போ.
இல்ல இல்ல கீழே பாருங்களேன், ஒண்ணுமே தெரியாது.
டேய் நான் சொல்றது கேளு, கண்ணை மூடிக்கிட்டு எங்கேயும் பார்க்காம வந்துரு.
கண்ணை மூடிக்கிட்டா பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லோ முள்ளோ காலுக்கு மெத்தை.
தங்கச்சி தங்கச்சி மனசுல நினைச்சுக்கோ. போனா ஒரு கோடி ரூபா தரேன் இருக்காங்க தங்கச்சி. நீ போயிட்டேன்னா உனக்கு அதான் ஃபாலோவர்ஸ் குமிஞ்சிருவாங்க.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ஒண்ணுமே இல்ல. இப்ப நீங்க ரிட்டர்ன் வரணும்னு நினைச்சாலும் ஒண்ணுதான், அங்க போறது ஒண்ணுதான்.
பாத்தீங்கன்னா ரோஸ் அங்க நடந்து போயிட்டு இருக்கிறது தெரியும். எவ்வளவு நேரம் முடிஞ்சிருக்கு? மூன்று நிமிஷம். மூன்று நிமிஷம் பாத்து.
ஏய் அது வந்துருச்சா? சொல்ற சும்மா. உண்மையில
சொல்றேன் சொல்றேன். ம்
ஏன்னா இந்த மாதிரி அயோக்கியத்தனமானங்கள் செய்வாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அவங்கள பத்தி தெரியும் எங்களுக்கு.
பாத்தீங்கன்னா முடிச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம்
முடிச்சாச்சு, முடிச்சாச்சு. ரோஸ் ஜெயிச்சுட்டாங்க. My God, தோக்க போற ரோஸ்க்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அடேங்கப்பா, லில்லி சிக்ஸ் அடிச்சிருக்காடா. பாரா பாரா.
அவங்க தான் வின். ஒரு நிமிஷம் ஃபாஸ்ட்.
எப்படிடா எப்படி நான் பிடிச்சி இங்க இருங்க. இந்த செருப்பையும் தூக்கணுமா, இந்த பேக் கேமரா பேக் தூக்கணும், செல்ஃபி ஸ்டிக் இருக்கு.
பாக்குறதுக்கு நீ எப்படி இருக்க தெரியுமா தம்பி? எப்படி இருக்கிற? பார்க்க வீட்டு வேலைக்கார மாதிரி தானே இருக்கிற.
ஆட்ட நாயகி ரோஸ் வந்துட்டாங்க. நீங்க ஜெயிச்சு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆக்சுவலி நான் என்னோட லைஃப்ல எடுத்த மிகப்பெரிய ரிஸ்க். நான் எதுவுமே ரிஸ்க் எடுக்க மாட்டேன். அதனாலேயே எனக்கு வண்டி ஓட்டவும் தெரியாது, ரொம்ப பயம், உயிர் பயம் இருக்கு.
எல்லாத்துக்குமே உழைப்பு இருந்தா உயர்வு கண்டிப்பா இருக்கும்னு. அந்த உழைப்பு மட்டும் பத்தா இல்ல.
இன்னொன்னு என்னன்னா, அங்க செப்பல் போடாம நாங்க வெறும் கால்ல நடந்தோமா. சோ என்ன
அது கஷ்டம் தான்.
ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணுது, அந்த அந்த வயர் வந்து ட்விஸ்ட் பண்ணி விழுக வைக்குது. ஆக்சுவலி நான் வந்து கண்டிப்பா அப்படின்னு ஒரு ஸ்டெப் வச்சோன்னு திரும்ப வந்துடணும், காமெடி ஆக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஜாஸ்மின் வந்து ஒன்று சொன்னா, நீ வந்து உன்னோட தங்கச்சி வந்து அந்த பக்கம் இருக்கா, அவளை வந்து நீ காப்பாத்தணும்னு போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
நாங்க வந்து அப்போ வந்து புகாரி தான் பெரிய ஹோட்டல். புகாரில வந்து
அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். ஏன்னா நான் வந்து கிவ் அப் பண்ணிடவே கூடாது. என் தங்கச்சி வந்து நான் எந்த நிலைமையிலும் பார்த்துக்கணும்னு நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கற்பனை கதையில கூட நான் விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சுதான் போயிட்டேன், உயிரை கையில பிடிச்சிட்டு. Thank you.
Super super super. தங்கச்சி அவ்வளவுதான், பறந்துருவோம்.
கண்ணில் அன்பை சொல்வாளே யாரும் இல்லை.
அண்ட் கேவ் ரூம்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கு. ஸோ நமக்கு வந்து கூட்டு போறதுக்கு வந்து ஜீப் வந்துட்டாங்க. ஸோ வந்து நம்ம கிளம்ப போறோம். முட்டா பயலே முட்டா பயலே.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
வந்து சைக்கிள்ல வந்துட்டு போக போறோம்.
ஃப்ரண்ட் பேக் கேம் காட்டுங்க.
நிதிஷ் தான் இப்போ சைக்கிள்ல போக போறான். பேக் பேக் கேம் பயமா இருக்கா நிதிஷ்? எதுவும் பயமா
எனக்கா?
இதை பார்த்தா எனக்கு மணாலி ஞாபகம் வருது. நம்ம மைண்ட் வேற அங்க போகுது.
கை தவறி நம்மளை விட்டுட்டாங்க.
English English
bro ஏத்தி விடுங்க.
ஜட்டி போடுற மாதிரி.
ட்ரவுசரும் இப்பதான் போடுவோம்.
ப்ரோ அங்க பாருங்க ப்ரோ. ஜட்டி
சுடர்மணி ஜட்டிகள் டாய் நினைச்சு பாரு, மவுண்ட் ரோட்ல வினைல் ஹோர்டிங், நீ ஜட்டியோட நிக்கிற மாதிரி. தேர்ட்டி சிக்ஸ்டி சைஸ் சான்ஸே இல்ல.
சைக்கிள் தான்.
நெய் எடுத்துட்டு நெய் எடுத்துட்டு வா.
பெடல் பெடல் பெடல்
நெய் நெய் எடுத்துட்டு வா.
ஓ பெடல் அதுவே தெரியலையா உங்களுக்கு? பெடல்னா இதுல தூக்கி கால வைக்கிறாங்க.
பெடல் பண்ணணும் நீங்க.
அதுல போயிரும் போயிரும். ஆ போச்சு.
ஏன் திமுங்களா எப்படி
பயம் போயிருச்சுன்றாங்க.
உட்காருங்க.
வழி வந்த டின் டின் டின். கோவத்தை வள வச்ச கொச்சாய் வழி வந்த டின் டின் டின்.
ஏய் ரொம்ப இறக்கிறாத, இங்க ஓடிடும். தூக்கு மேல தூக்கணும்.
அங்க ரவுண்ட் ரவுண்ட் அடிக்க போறோம்.
இறக்கிடுங்க, ஸ்பீடு வர.
அங்க அங்க ரவுண்ட்.
Please please please
இறங்குறாங்க இறங்குறாங்க. இறங்க கூடாது.
Please please please.
யாரா அது முரட்டு பொம்பளையா இருக்கு.
ப்ளீஸ் என்ன விட்டுரு ப்ளீஸ்.
வா வா. இப்ப அவனு கதறணும், இப்ப அவன் கதறணும். அது பாத்துக்கோ ஃபர்ஸ்ட் எவ்வளவு தூக்கணும் எவ்வளவு
தாக்கு பிடிக்க முடியாதா?
ஏ உட்கார்ற.
ஏய், உட்கார்றா.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
உட்காரு, ஏழரையே போட்டு காட்டுறேன். என்ன கத்த கத்த டக்குன்னு மேல தூக்குங்க, மேல தூக்கிட்டே இருக்குங்க, மேல தூக்கி.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
கேஷுவலா டக்குன்னு மேல தூக்குங்க, நல்லா கீழே இறக்குங்களேன், நீங்களே விட்டுருவீங்க.
ஏய், என்னப்பா அவ்வளவு பயம் இருக்கா?
பையன்லாம் கிடையாது. இதுல இறக்கி ஏத்தி காட்டுப்பா.
என்ன என்ன என்ன?
ஆ உட்கார்.